ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆசிரியர்கள் அன்பர்கள் ஜெபக்குழு மூலமாக எடுக்கிற கூக்குரல் ஜெபம் இந்த நாளில் முப்பத்தோராவது நாள். இந்த நாளில் கர்த்தர் போதைப் பொருட்களுக்கும் குடிகளுக்கும் அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கக்கூடிய இந்த நாள். பைபிளில் இந்த நாளில் கொடுத்துருக்கிற வசனத்தின் மூலமாக நீதிமொழிகள் இருபத்தி மூ மூன்றாம் அதிகாரம் முப்பதா இருபத்தி ஒன்பதாவது வசனமும் முப்பதாவது வசனமும். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களும் தானே. இந்த நாளில குடி போதை பொருளுக்கு அடிமைப்பட்டுகிற பிள்ளைங்களுக்கு வருகிற எல்லா துன்பங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த பிள்ளைங்க வீணாக இந்த பாவத்தை அடிமைப்பட்டதுனால சம சமாதானம் இல்லாதபடி எவ்வளவோ போராட்டத்தின் மத்தியில் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்காக நாம் பாரப்பட்டு இவங்க இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சமாதானத்தோடு வாழும்படியாக இந்த நேரத்தில் ஒரு மனதோடு ஜெபிப்போம். அன்புள்ள பரமபிதாவே, இந்த அருமையான இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு சோத்திரமப்பா. இந்த நாளில கூட ஆசிரியர்கள் அன்பர் ஜெபக்குழு மூலமாக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை நீர் அறிவீரப்பா. இந்த நாள் முப்பத்தோராவது நாளில ஆண்டவரே குடி போதைகளுக்கு அடிமைப்பட்டுகிற பிள்ளைங்களுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறோமப்பா. எத்தனை பிள்ளைங்க ஆண்டவரே அப்போ இந்த போதைகளுக்கு ஆண்டவரே குடிக்கு அடிமையாயிட்டு எவ்வளவோ பிரச்சனைகள் மூலமாக ஆண்டவரே மீள முடியாதபடி வேதனையிலையும் கண்ணீரிலையும் அங்கலாய்ப்பிலும் துக்கத்தோடு காணப்படுகிறாங்கப்பா. அந்த பிள்ளைங்களை எல்லாரும் நீங்க சந்திக்கணும்ப்பா. எப்படியாவது இந்த பாவ பழக்கத்தை நம்ம விடுதலை பெற்று மெய்யான தெய்வத்தை அறிந்து கொள்ளும்படியாக இந்த பாவத்தை விட்டு ஒழிக்கும்படியான கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோமப்பா. குடும்பங்கள் இதன் மூலம் எவ்வளவோ சமாதான இன்மை, எத்தனையோ பேர் தனக்கு அருமையான இழக்கு கொடுத்து இருக்கிறாங்க. சமாத ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆண்டவருடைய பிரசன்னம் காணப்படும்படியாக இந்த நாளில் அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு இந்த குடிமை குடிக்கு அடிமைப்பட்டுக்கிற பிள்ளைங்க எல்லாரையும் திரும்ப ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே அந்த பாவத்தில் அடிமை ஆயிடாதபடி இனி வரும் நாட்களிலாகிலும் கர்த்தருக்கென்று பிரியமாய் ஜீவிக்க அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அவர் குடும்பங்களையும் சமாதானத்தை கட்டளையிடணும். இந்த பாவத்திலிருந்து அவங்க விடுதலை ஆகணும். மெய்யான சமாதானம் உம்மிடத்துல வந்தால் ஒழிய கிடைக்காதப்பா. அதை அறிந்து உம்முடைய வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளாக ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாற்றி கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தும்படியாக அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இருதயத்தை நீர் கட்டளையிட வேணுமாறு ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த குடும்பங்களில் திரும்பவும் சமாதானம் உண்டாகும்படியாகும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்படியாகும், உம்முடைய அன்பிலே அவர் நிலைத்து நிற்கும் நீர் கிருபை செய்து உம்முடைய வருகையில் அவங்க பங்கு பெற தகுதிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. நீர் பேசுகிற தெய்வம் அப்பா.
ஆண்டவரே, ஒவ்வொரு இருதயத்தோடு நீர் பேசி இந்த குடி போதை பொருட்களுக்கு அடிமையாகிற பிள்ளைகளை எப்படியாக மாற்றி அமைத்து கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற்றி கர்த்தாவே உம்மை நேசிக்கிற பிள்ளைகளாக உம்முடைய வருகை எதிர்கொண்டு அழைக்கிற பிள்ளைகளாக மாற்றி அமைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியா செய்ய போறதுக்காய் சோத்திரம். அந்த குடும்பங்களில் சமாதானத்தை கொடுக்க போறதுக்காய் சோத்திரம். இந்த பாவ விடுதலை கொடுக்க போறதுக்காய் நன்றியோடு சோத்திரிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நீர் காத்துக்கொள்ள எங்கள் எங்களுடைய ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுக்க போறீங்க. அதற்காக நன்றியோடு சோத்திரிக்கிறோம். துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.